வாருங்கள், ஐயப்பனை பற்றி அறிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் இன்று பிறக்கிறது. பொதுவாக கார்த்திகை என்றாலே தீபத் திருவிழா. அதைவிட முக்கியமானது சபரிமலை ஐயப்பனுக்கு மாலையிட்டு விரதம் துவக்கும் நிகழ்ச்சி. அந்த வகையில் கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று ஐயப்பனுக்கு பல லட்சம் பக்தர்கள் மாலையிட்டு விரதத்தை துவங்குவர். ஏன் ஐயப்பனுக்கு கார்த்திகையில் மாலையிட வேண்டும் என்று பொதுவாக ஒரு கேள்வி இருக்கும். சபரிமலை ஐயப்பன் தரிசனத்தில் மகரஜோதி தரிசனம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு கார்த்திகை முதல் தேதியில் விரதம் துவக்குவதே சரியானதாக இருக்கும் என்று கூறுகின்றனர் ஆன்மீக பெரியவர்கள். சரி, ஐயப்ப விரதம் பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஐயப்ப விரதம் இருப்பவர்கள் ஒரு மண்டல விரதம் இருக்க வேண்டும். கணக்கின்படி 41 நாட்கள், சாஸ்திரத்தின்படி 45 நாட்கள், சித்தர்கள் ஞானிகள் கூற்றுகள் படி 48 நாட்கள். ஆனால் 41 நாட்களாவது கட்டாயம் விரதம் இருப்பது மிகச் சிறந்தது. முதன் முதலாக மாலை அணிபவரை கன்னிசாமி என்று அழைக்கின்றனர். கன்னிசாமி அடையாளத்திற்காக கருப்பு வேட்டி கட்ட வேண்டும். இவர் சபரிமலை செல்ல குடும்பத்தாரின் சம்மதம் கட்டாயம் பெற வேண்டும். சபரிமலைக்கு தொடர்ந்து 18 ஆண்டுகள் செல்பவர்கள் குருசாமியாக கருதப்படுகிறார். 18 ஆண்டுகள் தொடர்ந்து சபரிமலைக்கு சென்றால் கட்டாயம் நற்பலன் உண்டு.